அனைவருக்கும் வணக்கம். பாவாடை தாவணியில் பார்த்த உருவமாயிது, பூவாடை வீசி வர பூத்த பருவமா. பாவாடை தாவணியில் பார்த்த உருவமா, பாலாடை போன்ற முகம் மாறியதேனோ, பனி போல நாணமதை மூடியதேனோ. பாவாடை தாவணியில் பார்த்த உருவமா. ஏன் இந்த பாட்டை இன்னைக்கு நான் பண்ணேன்னா, நேற்று ஒரு காணொளி கிராமத்து வாழ்க்கையை பற்றி, மாறிவிட்ட கிராமத்து வாழ்க்கை முறைன்னு ஒரு காணொலியை பதிவிட்டு, நாளைக்கு ஒரு காணொலி நான் போடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது தொடர்ச்சியாக தான் இந்த காணொலியை பதிவிடுகிறேன். காரணம், நான் கல்லூரியில் படிக்கிற வரையில், ஹைஸ்கூலில் படிக்கிறப்ப சரி, எலிமெண்ட்ரி ஸ்கூலில் படிக்கிறப்ப சரி, நான் படித்த கல்வி நிலையம் எல்லாமே கோ எஜுகேஷன், இருபாலரும் படித்த ப பல் நிறு கல்வி நிறுவனங்களை தான் கல்லூரி வரைக்கும் நான் படித்தது. அந்த காலகட்டத்தில் பெண்கள் வந்து எப்படி உடை அணிந்து வருவார்கள் அப்படிங்கிறத இந்த பாட்டிலேருந்து உங்களுக்கு தெரியும். ரெட்டை சடை பின்னி பொட்டு வைத்து பூ வைத்து ஆஃப் சாரிங்கிற அந்த பாவாடை தாவணி உடுத்தி வந்து அசத்தி வருகின்ற அந்த காட்சிகள்லாம் என் நினைவுக்கு வந்தது. என் மனைவி கூட அப்படிதான் ரெண்டு ஜடை போட்டு பொட்டு வைத்து பூ வைத்து, அது கூட பூவுக்கும் பொட்டுக்கும் ஆசை வச்சுன்னு ஒரு பாட்டு கூட எழுதுறேன், அப்படி தான் வருவா. அதெல்லாம் பார்த்து அந்த நினைவெல்லாம் பார்க்குறப்ப அந்த கிராமத்து வாழ்க்கை எப்படி மாறிவிட்டது அப்படிங்கிறதுக்காக போய் பார்க்குறப்ப இந்த உடைகளுடைய அலங்காரம் எல்லாமே மாறிடுச்சுங்க. நானும் தேடி தேடி பார்த்தேன், ஒரு பெண்கள் கூட பாவாடை தாவணியில் என் கண்ணில் படாத காரணத்தால் வாழ்க்கை முறை எப்படி மாறிவிட்டது, உடை நாகரிகமான உடை, நம்முடைய பண்பாட்டு உடை எல்லாம் மாறி போய் நாகரிகமான உடையை வந்து எல்லாரும் இந்த சல்வார் கமிஸ்ன்னு சொல்லப்படுகிற அந்த குழந்தைகளை தான் என் கண் முன்னே பார்த்தேன். எலிமெண்ட்ரி ஸ்கூலில் போகிற பிள்ளைங்களாம் வந்து யூனிஃபார்மோட ரெட்டை ஜடை போட்டு போட்டதை அதையும் பார்த்தேன். ஆனால் கல்லூரியில் படிக்கின்ற பெண்கள், ஹைஸ்கூலில் படிக்கின்ற பெண்கள்லாம் பார்க்கின்ற பொழுது அது ரெட்டை ஜடை இது மாதிரியான பெரும்பான்மையான பெண்களை, ஆனால் குறிப்பாக பாவாடை தாவணி போட்ட பெண்களை என்னால் பார்க்க முடியலங்கிற ஒரு ஏக்கத்தோடு திரும்பி வந்துட்டாங்க. நாளைக்கு வந்து உணவு பழக்க வழக்கத்தை, கிராமத்தினுடைய உணவு பழக்க வழக்கத்தை பற்றி நான் உங்களுக்கு காணொலியாக பதிவிடுகிறேன். இன்றைக்கி இதை பார்த்து நீங்கள் இந்த பாட்டை என்ஜாய் பண்ணிப்பீங்க, பழைய நினைவுகள் போய் பாருங்கள். நன்றி, வணக்கம்.